ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் வறுத்து அரைச்சி நல்லா காரசாரமாக செட்டிநாட்டு ஸ்டைலில் ஒரு CHICKEN THOKKU எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இனி சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா கசிய வேகணும். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச ஒரு கிலோ சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட உப்பு, தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா பிரட்டிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது கூடவே சோம்பு, மல்லி, சீரகம், அது கூடவே காஞ்ச மிளகா, கரம் மசாலா, முந்திரி சேர்த்து சின்ன வெங்காயம், பூண்டு பல், இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. செட்டிநாடு சமையல் எல்லாமே சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்ப்பாங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா ஓப்பன் பேன்லேயே நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா அருமையான CHICKEN THOKKU ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.